மூணு நாள் எங்கே போயிருக்கேன்னா ஊருக்கு போயிருக்கேன். எப்படி வந்தேன்னு கேட்டால் கடவுள் கூப்பிட்டு வந்தாராம். அப்புறம் பொலைட்டாக இங்கே நின்று உங்ககிட்ட சாரி கேட்குது.
என்ன அங்கே பார்க்குற?
அங்கே ஏதாவது வருதுன்னு சொல்லி பயந்தான்.
இங்கே தான் போய் ஒருவேளை அவங்க வீட்டுக்கிட்ட உள்ளே போய் படுத்துக்கிட்டு மாட்டிக்கிச்சா?
இங்கே தான்
அவங்க வந்த பிறகு திறந்துருக்காங்க, வெளியே ஓடி வந்துருக்குது. இதுதான் விஷயம்.
இல்லை,
எப்படியோ ஒரு அளவுக்கு வந்துட்டு போகுமே, வராமல் இருக்காது.
ம் இங்கேயே தான் நம்ம நம்ம வீட்டுக்கு பின்னாலேயே தான் இருக்கோம்.
இதில் வேறு மம்மி பயமுத்துது, ஒரு நாயும் பூனையும் கத்திட்டு இருந்துச்சு அப்படின்னு வேற.
ஆமாம், அது.
கேட்டால் இப்போ மான பிரம்மன்னு சொல்லும்.
குறை நல்லா இருந்தாடா?
எங்கே வழக்கம் போல் கொடுக்குறது தானே அது. இதில் என்ன நல்லா இருக்க கேட்டேன்.
நல்லா இருக்கா?
அதெல்லாம் பேச்சு வராது சாப்பிடும்போது.
சாப்பிடு சாப்பிடு. ம் மியா குட்டி பாய்.
இந்த ஒன்று சொல்லுவாங்களே, ஒரு சாப்பாடு அருமையாக இருந்தால் அது ரிசல்ட்டு சொல்லக்கூட டைம் இல்லாமல்.